எல்லாருக்கும் வணக்கம். நான் ஒசூர் காமராஜ் நகர்லேருந்து வரேன். பிரம்ம மலை சித்தர் போற்றி, ஓம் வாராகி அம்மன் தாயே போற்றி, ஓம் குருவே போற்றி. நான் என் பையனுக்காக வேண்டிக்கிட்டு வந்தேன். சரியாக படிக்கிறதில்லன்னு சொல்லிட்டு. இங்கே வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கிறான். ஸ்கூலில் வந்துட்டு அட்மிஷனே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஃபிஃப்த்து படிக்கிறான். ஃபிஃப்த்துலேருந்து இப்போ சிக்ஸ்த்து போகணும். ஃபீஸ் கட்டுறதுக்கு அலோவ் பண்ணல. நீங்கள் டிசி வாங்கிக்கோங்க, அவன் சரியாக படிக்கிறதில்லன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. இல்லை, நான் இதிலே தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ ஃபோர்ஸ் பண்ணி நின்னேன். முடியாதுன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு திரும்ப ஐயா கிட்ட வந்துட்டு கேட்டேன். அம்மா கிட்ட வேண்டிக்கிட்டு வாங்க அப்படின்னாரு. போயிட்டு வேண்டிக்கிட்டு வந்துட்டு உக்காந்தோம். அவர் ப்ளஸ் பண்ணி அனுப்பிச்சி விட்டாரு. நீங்கள் போயிட்டு பேசுங்க, கண்டிப்பாக வந்துட்டு சீட் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னார். அதே போல் போனோம். 2 நாள் வெயிட் பண்ணோம். மிஸ் சிஸ்டரை பார்க்கவே அலோவ் பண்ணல. அதுக்கு பிறகு இன்றைக்கி போனேன். 2 நாள் 2 மணி நேரம் வெயிட் பண்ணி வச்சு அப்புறமா அவங்களே ஆள் விட்டு அனுப்பிச்சி விட்டு விசாரித்து அப்புறம் அட்மிஷன் கொடுத்தாங்க. அப்புறம் ஃபீஸ் கட்டிட்டு ஒரு புக்ஸ் வாங்கிட்டு வந்தோம். நாளையிலேருந்து ஸ்கூலுக்கு போக போகிறான். வாராகி அம்மனுக்கு நன்றி. ஐயாவுக்கு கோடான கோடி நன்றி. வணக்கம்.